இந்த ஸ்கூல் பஸ்ல மக்கள் போயிட்டு இருக்க அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் மிலிட்டரி ஜீப் அணிவகுத்து போகுது. ஊர் மக்கள் எல்லாத்தையும் ஒரு பாதுகாப்பான இடத்துல குவாரண்டைன் பண்றதுக்காக கூட்டு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது சடான முன்னாடி உள்ள பஸ் நின்ற இங்க உள்ள மிலிட்டரிக்காரன் அவனை கான்டாக்ட் பண்ணி என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு துப்பாக்கி சுடுற சத்தம் கேக்கு. உள்ள உள்ள மக்கள் எல்லாருக்குமே பீதியில பேர் எழுத்துது. அப்ப நம்ம பஸ்ல அந்த மிலிட்டரிக்காரன் ஒருத்தன் நான் போய் என்னன்னு பாட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் திரும்ப ஆளையே காணும். மிச்சம் இன்னொரு மிலிட்டரிக்காரன் நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு இறங்க அப்ப திடீர்னு பின்னாடி இருந்து பாஞ்ச ஒரு மொட்டையன் இவன் மண்டையை கவிடுறான். மனித கறி திங்கிற வெறி பிடிச்ச ஜந்துக்களா மாறினவங்க இந்த பஸ்ஸுக்குள்ள போற வாக்க மக்கள் எல்லாம் வெளியே தெரிச்சு ஓடுறாங்க. அப்ப கை குழந்தையோட ஒரு அம்மா தப்பிக்க பார்க்க எல்லா பக்கத்துல இருந்து அந்த ஜந்துக்கள் வருது. அந்த அம்மாவோ பேட்ரிக்கு பேட்ரிக்னு கத்திக்கிட்டே ஓடுறாங்க. ஆனா அந்த பேட்ரிக்கு வேற திசையில இன்னொரு ஜந்துவை பிடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான். பேட்ரிக் கிட்ட போக முடியாத எம்மா கை குழந்தையோட அங்க இருந்த ஒரு ஜீப்புக்குள்ள ஏறிடுறாங்க. அங்க பாதுகாப்பா இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அங்கே ரெண்டு ஜந்துகள் வந்து கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டு உங்களை தாக்குதல் நடத்த அப்ப அங்க ஒரு துப்பாக்கியோட வந்து இந்த ரெண்டு ஜந்துக்களையும் போட்டு தள்ளிடுறான். அவன் தான் ஜாக்கு, இந்த எம்மாவோட புருஷன். எம்மாவையும் அந்த குழந்தையை காப்பாத்தி வெளியே கொண்டு வரான். அந்த குழந்தை மேல ரத்தமா இருக்கு. ஐயோ ஜந்துக்கள் கடிச்சிட்டா அப்படின்னு பார்த்தா அந்த ரத்தம் குழந்தையோட கிடையாது, அது எம்மாக்குள்ளன்னு அவங்களுக்கு அப்பதான் புரியுது. இந்த ஜந்துக்களால யார் கடிபட்டாலோ அவங்களும் ஜந்துவா மாறிடுவாங்கன்னு தெரிஞ்ச எம்மா அவங்களே பார்க்க அப்படியே சீனு கட்டாயி பல வருஷம் கழிச்சு காமிக்காங்க. உலகம் பூரா பனியால மூடப்பட்டிருது. அங்க தாடி வச்சு ஜடாமுடியோட சுத்திட்டு இருக்கிற நம்ம பேட்ரிக்கு ஸ்னைப்பர் வச்சு தூரத்தில் நின்னுட்டு இருந்த ஒரு குதிரையை போட்டு தள்ளி அதை அவன் வண்டியில ஏத்தி வீட்டுக்கு கொண்டு வரான். அப்ப பக்கத்து வீட்டுல இருந்து ஜன்னலோரமா நின்னு பாத்துட்டு இருந்த ஒரு பாப்பா அவங்க அப்பா ஜாக்கிட்ட பக்கத்து வீட்டு அங்கிள் மறுபடியும் ஒரு மிருகத்தை வேட்டையாட்டு வந்துட்டாரு அப்படிங்க. அதை கேட்ட ஜாக்கோ அவர் என்னமோ பண்ணிட்டு போறாரு, உனக்கு என்ன, போய் படிக்கிற வேலையை பாருன்னு சொல்லிட்டு இவளை உள்ள அனுப்பி விட்டுருக்காரு. நம்ம ஜடாமுடி பேட்ரிக்கோ அப்பப்ப வெளியே போய் வேட்டையாடி அந்த மிருக கறியை தான் இவன் உணவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா பக்கத்து வீட்டுல இருக்கிற ஜாக்கு வெளியே ஜந்துக்கள் இருக்குங்கிற பயத்துல வேட்டையாடலாம் போதே கிடையாது. வீட்டுல இருக்கிற பழைய உணவு டப்பாலே எது பூஞ்ச பிடிக்காம இருக்குன்னு பார்த்து பார்த்து தின்னுகிட்டு இருக்கான். எப்ப பார்த்தாலும் ஒரே சோறு பீன்ஸ் சோறு பீன்ஸ் சாப்பிட்டு நம்ம பாப்பா வெறுத்து போய் உட்காந்துருக்கா. ஆனா வேற வழி இல்லாம வயிற்றுக்காக சாப்பிடத்தான் செய்யறாங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம பேட்ரிக்கு அவன் வீட்டுக்கு வெளியே போய் ஜெனரேட்டர்ல டீசலை ஊத்தி ரன் பண்ணிட்டு உள்ள வந்து டேபிள் முன்னாடி உட்காரலாம். அதுல பெரிய ஸ்டீரியோ மைக்குன்னு ஒரு எஃப்எம் ரேடியோ நடத்துறதுக்கான மொத்த செட்டப் இருக்கு. ஹெட்போனை காதுல மாட்டிக்கிட்டு ஆளே இல்லாத ஊருக்கு எஃப்எம் ரேடியோ நடத்திக்கிட்டு இருக்கான். தனியாவே இருந்து மண்டகிற்கு பிடிச்சனால என்ன பண்ணுன்னு தெரியாம இந்த மாதிரி பண்ணி நேரத்தை போக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பண்ணிட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுல ஜாக் அவனோட மகளை தூங்க வைக்கிறத ஒரு ஏக்கத்தோட பேட்ரிக் பாத்துக்கிட்டு இருக்கான். காலையில விழுந்திருந்து ஜாக் கண்ணு முழிச்சு பார்த்தா பக்கத்துல தூங்கிட்டு இருந்த அவன் மக லூவ காணும். அத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஓடி வந்து பார்த்தா டைனிங் டேபிள்ல உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏலு சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போவாத, நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் அப்படின்னு கேட்க, எனக்கு வயிறு பசிக்குப்பா, நான் இப்ப பெரிய பிள்ளை ஆயிட்டேன், நீங்க ஒண்ணு என்ன சின்ன பிள்ளை மாதிரியே நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ பிரேக்ஃபாஸ்ட் போட்டு தின்னுட்டு இருக்கா. அதே நேரத்துல இங்க பேட்ரிக் வீட்லயோ அவனோட நாய் முன்னாடியே எந்திரிச்சிருந்து என்ன வெளியே விடு வெளியே விடுன்னு சொல்லிட்டு குலைச்சு கத்திக்கிட்டே இருக்க இவன் கதவை திறந்து விட்டுருந்தான். நாய் குலைக்கிற சத்தம் கேட்ட உடனே அந்த லூ பாப்பாவும் அவங்க வீட்டுக்கு வெளியே வரா. ரெண்டு வீட்டுக்கும் மத்தியில இருக்கிற வேலி மூலமா அந்த நாய்க்குட்டிக்கு நம்ம லூ பாப்பா பிஸ்கட் ஊட்டிக்கிட்டு இருக்கா. அப்ப பேட்ரிக் வெளியே வந்து திரும்ப அவன் வண்டி எடுக்கவும் நாய் போய் வண்டியில ஏறி அவன் திரும்பவும் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு எங்கேயோ வேட்டை கிளம்பிட்டான் போல இருக்க. வண்டியில நாயை ஏத்திக்கிட்டு ஊருக்குள்ள போய் அங்க பாழடைஞ்சு போன ஒரு சூப்பர் ஸ்டோருக்குள்ள போய் சாப்பாடு எடுக்க போறாரு. அப்போ இவர் மனைவி எம்மாவோட அங்க வந்திருந்த பழைய ஞாபகங்கள் வருது. இவர் மனைவி ஜாக்கு கூட சேர்ந்துட்டு இவருக்கு துரோகம் பண்ணதெல்லாம் இவருக்கு ஞாபகம் வருது. அப்ப திடீர்னு அவரோட நாய் அந்த முக்களை போய் என்ன ஒரு மாதிரி உருமிக்கிட்டு இருக்க, என்னாச்சு டாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பாக்காரு. அங்க ஒரு மானோட உடம்பு கண்டம் துண்டமா பிச்சு சிதஞ்சு கிடக்கு. அப்படியே லைட்டை முன்னோட்டு நகர்த்தி பார்த்தா இருட்டுக்குள்ள உட்காந்து ஒரு ஜந்து அந்த மான் கறியை தின்னுகிட்டு இருக்கு. இவர் மெல்ல லைட்டை திருப்பி அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருக்கப்போ சடார்னு அந்த ஜந்து ஒரு முன்னாடி வர தலைவர் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாரு. டாமியும் சீக்கிரம் வந்து மூவி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இவர் ஓட நேரா போய் அந்த கடையோட ஷட்டரை இழுத்து பூட்டிடுறாரு. நல்ல வேலைக்கு டாமி வெளியே வந்துட்டு அந்த ஜந்து உள்ளே மாட்டிக்கிட்டு அது டங்கு டங்குன்னு அந்த கதவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க இவர் டாமியை வண்டியில ஏத்திக்கிட்டு அங்க இருந்து தெரிச்சு ஓடுறாரு. பனி பாதையில வேகமா வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்க திடீர்னு ஒரு மரத்து மேல ஏத்திடுறாரு. கிறுக்க மாட்டேன் வண்டி கூட செஞ்சு நம்ம பேட்ரிக்கும் பறந்து போய் ஒரு ஓரமா விழுந்து கிடக்காரு. அந்த ஜந்து கரெக்டா அவர் மூஞ்சுக்கு முன்னாடி வந்து நின்று அலறுது. ஆனா அதால இவரை பார்க்க முடியல. அப்பதான் அவர் கவனிக்காரு, அது காது இருக்க வேண்டிய இடத்துல ஒரு ஓட்டை திறந்து திறந்து மூடிக்கிட்டு இருக்கு. இந்த ஜந்துகளுக்கு கண்ணு தெரியாது, ஆனா சத்தத்தை வச்சு ஆள் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு வருது. அதை தெரிஞ்சுக்கிட்ட பேட்ரிக்கு ஒரு கல்லை தூக்கி தூர வீசவும் சத்தம் கேட்ட இடத்த நோக்கி அந்த ஜந்து ஓட அந்த கேப்ல இவர் வண்டியை திரும்ப கவுத்தி விட்டு அதை எடுத்துட்டு எஸ் ஆகுறாரு. இங்க நம்ம லூ ஐயா கூட உட்காந்து மேக்ஸ் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்க ரொம்ப நேரம் படிச்சாச்சு, ஒரு பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டு வாசலுக்கு வராங்க. லூவோட அப்பா துப்பாக்கி வச்சு குறிவாத்து டார்கெட்டை சுட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நானும் சொல்லலாமான்னு இவ கேட்கா, நீ ஒண்ணும் பெரிய பிள்ளை கிடையாது, ஒழுங்கா உன் பொம்மையை வச்சு விளையாடு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவளோ நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன், இந்த பொம்மையெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐயா கூப்பிட்டு வச்சு இப்ப இவ டீச்சர் மாதிரியும் அவர் ஸ்டூடெண்ட் மாதிரியும் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வண்டியில வந்த பேட்ரிக்கு தோல்ல ஒரு பெரிய பையோட வீட்டுக்குள்ள போறான். அதை பார்த்த உடனே நம்ம லூ பாப்பாக்கு தெரிஞ்சுட்டு அதுல சாப்பாடு தான் இருக்குன்னு, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்கு அப்படின்னு அவங்க அப்பா ஜாக்கிட்ட சொல்றான். ஊருக்குள்ள போன பேட்ரிக்கு ஏதோ ஒரு பாழடைஞ்ச கடைக்குள்ள போய் அங்க இருக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து இவன் வீட்டு செல்ஃப்ல அடிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு நாள் அப்படியே போயிட அன்னைக்கு நைட்டு பல் தேய்ச்சிட்டு நம்ம பாப்பா தூங்கலான்னு போறா. அப்ப அவங்க ஐயா ஜாக்கி இவளுக்கு ஒரு கிஃப்ட் ஒண்ணு கொடுக்காரு. அவ அதை ஆசை ஆசையா திறந்து பார்த்தா அதுக்குள்ள அவங்க அம்மாவோட பழைய போட்டோ, அவங்க யூஸ் பண்ண சில பொருட்கள்னு நிறைய இது இவளுக்கு கிஃப்டா கொடுத்திருக்காரு. எதுக்கு எனக்கு கிஃப்ட் கொடுத்தீங்க அப்படின்னு கேக்குறப்பதான் வெளியே நம்ம பேட்ரிக்கோட எஃப்எம் ஸ்பீக்கர்ல இருந்து சத்தம் கேக்குது, ஹாப்பி பர்த்டேன்னு பாட்டு பாடுது. அடடா இன்னைக்கு எனக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு அந்த லூ பாப்பாக்கு ஒரே சந்தோஷம். ஜாக்குக்கோ உள்ள வெளியேறுது, தன்னோட மகளுக்கு தான் விஷ் பண்றதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுக்காரன் விஷ் பண்ணிட்டானு. பாவம் அந்த பேட்ரிக்கு இந்த பாப்பாவோட பிறந்த நாளுக்கு பர்த்டே கேக் எல்லாம் பண்ணி அந்த வீட்டு செவுத்துலயே வச்சிருந்திருக்கான். யாரும் வந்து எடுக்காதனால அதை கொண்டு அவன் நாய்க்கு போட்டான். இங்க ஜாக்கும் அவன் மகளும் உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ இவ அம்மாவை பார்த்ததா ஞாபகமே இல்ல அப்படின்னு சொல்றா. ஏன்னா இவ சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்க அம்மா எம்மா இறந்துட்டாங்க. ஜந்துக்கள்லாம் உண்மையாவே உண்டாப்பா அப்படின்னு இவ கேட்க அதுகள் உண்மையாவே இருந்துச்சு, ஆனா இப்ப வெளியே பணியில அதுகள் எல்லாமே செத்து போயிட்டு, அதனால நம்ம எதை பத்தியும் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிடுறாங்க. நம்ம பேட்ரிக்கும் அவன் எஃப்எம் க்ளோஸ் பண்ணிட்டு படுக்க போலான்னு போறப்போ திடீர்னு அங்க உள்ள ஸ்பீக்கர் வழியா வேற யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேக்கு. உடனே ஓடி வந்து மைக் எடுத்து ஹலோ யாராவது உயிரோட இருக்கீங்களா அப்படின்னு இவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா திரும்ப எந்த பதிலும் வரல. இவன் ஹலோ ஹலோன்னு சொல்ல அந்த சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டுல நம்ம லூ பாப்பா முழிச்சிடுறான். முழிப்பு வந்ததும் ஜன்னலுக்கு வெளியே ஏதோ சத்தம் கேக்குன்னு சொல்லிட்டு கையில ஒரு அரிக்கை விளக்கோட எடுத்துட்டு போய் பாக்கா இவங்க வீட்டு வேலிக்கு வெளியே ஒரு ஜந்து ஒண்ணு மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கு. வாயெல்லாம் கிழிஞ்சு ரத்தம் உடனே பார்க்கவே அகோரமா இருக்கு. நம்ம பாப்பா மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்க அது கொஞ்ச நேரத்துல அங்கிருந்து ஓடிடுது. நம்ம பாப்பா விளக்கு அணைச்சிட்டு பயத்துல ஒரு முக்குல போய் உட்காந்துக்கிறா. காலையில விடியது. நம்ம ஜாக் எந்திக்காப்புல வழக்கம் போல பாப்பா பக்கத்துல காணும். கீழே உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருப்பா அப்படின்னு அங்க போய் பார்த்தா அங்கேயும் காணும். பதறி அடிச்சு அவர் ஓடி வந்து பார்த்தா இவங்க தூங்குற கட்டிலுக்கு அடியில ஒளிஞ்சிருக்கா. லூ ஏன் அங்க போய் ஒளிஞ்சிருக்க, வெளியே வான்னு கூப்பிடுறாரு. ஆனா அவ வரமாட்டுக்கா. உடனே இவரே கட்டிலுக்கரில ஸ்லைட் ஆகி போய் பாப்பாட்ட என்னாச்சு, ஏன் இங்க வந்து ஒளிஞ்சிருக்கன்னு கேட்டா, நைட் அந்த ஜந்துவை பார்த்தேன், அதுக்கு கையில பெரிய நகங்கள், கால்ல பெரிய நகங்கள்னு பார்க்கவே கோரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல அதை அவர் நம்ப மாட்டேங்காரு. நீங்க தானப்பா அம்மாவை ஒரு ஜந்து கொன்னுச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டனா, ஆமா, ஆனா அது எல்லாம் அந்த பனியில குளிர்ல செத்து போயிட்டு, அதே மாதிரி நீ சொல்ற மாதிரி கை கால்லாம் பெரிய நகங்களை வச்சுட்டு கூரான பல்லோட அந்த ஜந்துக்கள் இருக்காது, நீ கண்டிப்பா கனவுதான் கண்டிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பாப்பா சொல்றதை உதாசீனப்படுத்திடுறாரு. சரி வா சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட்டு போறாரு. அவர் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கப்போ நம்ம லூ பாப்பா வெளியே வரா. இவங்க வேலையில ஒரு ஓட்டை இருக்கு. அத்தாடி அந்த ஜந்து தான் பனியை தோண்டி ஓட்டை உருவாக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்க நின்னு அதை பாத்துட்டு இருக்கப்போ நம்ம பேட்ரிக்கோட நாய் அங்க வருது. இவ வழக்கம் போல அதுக்கு பிஸ்கட் கொடுக்க அங்க வந்த பேட்ரிக்கோ, லூ பாப்பா நீதான் என் நாய்க்கு பிஸ்கட் கொடுத்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவட்ட அன்பா பேசிட்டு இருக்கப்போ அவங்க ஐயா ஜாக்கு அங்கிருந்து கையில துப்பாக்கியோட பாஞ்சு ஓடி வரான். என் பொண்ணுகிட்ட பேசாத, அவள் நீ கண்ணெடுத்து பார்த்தா கூட உன் நாயை எங்கே சுட்டு கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா மிரட்டுறான். நாயை சுட்டுவேன்னு சொல்ல நம்ம லூ பாப்பாவும் அழ அவன் பிஹேவியரை பார்த்த பேட்ரிக்கு போல வெம்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இங்க அதே நேரத்துல நம்ம ஜாக்கோ அவர் பொண்ணு லூக்கு துப்பாக்கி சுட சொல்லி வந்துகிட்டு இருக்காரு. அப்ப வெளியே ஒரு முயல் நிக்க, இன்னைக்காவது நம்ம கறி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அதை சுடுறதுக்காக கதவை திறந்து வெளியே வராரு. அப்ப தூரத்துல நம்ம பேட்ரிக்கு வெளியே வராதீங்க உள்ள ஓடுங்கன்னு கத்திக்கிட்டே வண்டியில வேகமா வந்துட்டு இருக்காரு. இவனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் பாத்துட்டு இருக்கும் போதே ரன்னிங்ல வந்துட்டு இருந்த பேட்ரிக்கை ஒரு ஸ்பியர் போட்டு தூக்கி இருந்து ஜந்து. அதை பார்த்து அலர்ன ஜாக்கு லூவை உடனே வீட்டுக்குள்ள போக சொல்லிட்டு துப்பாக்கி வச்சு அந்த ஜந்துவை குறி வைக்காரு. அது நம்ம பேட்ரிக் மேல ஏறி அவர் அதை கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பயவுல ஜாக் நினைச்சா சுட்டு இருக்கான், ஆனா சுடாம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதே நம்ம பேட்ரிக்கோட சங்க கடிச்சு துப்பிடுது. அதை பார்த்த உடனே நன்றி உள்ள பேட்ரிக்கோட நாய் ஓடி வந்து அந்த ஜந்துவை பரட்டி போட்டு கடிக்க பாக்குது. ஆனா அந்த ஜந்து நம்ம நாயை கடிச்சு கொதறி கொன்னுருது. அதை பார்த்த பேட்ரிக் அங்க கடந்த துப்பாக்கி எடுத்து அதோட நெஞ்சிலே ஒரு சுடு. அடிபட்ட ஜந்து அங்கிருந்து ஓடிடுது. ஆனா நாய் இறந்ததை உள்ள இருந்து பார்த்தாலும் கதறி அழ ஆரம்பிச்சிடறான். நம்ம ஜாக்கோ என்ன ஏதுன்னு கூட பார்க்காம சடஞ்சடன்னு அவன் வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டிக்கிறான். பாவம் நம்ம பேட்ரிக்கு சாவ கிடக்கிற அவரோட நாய் பக்கத்துல போய் உட்காந்து கண்ணீர் விட்டு அழுகுறாரு. அதை இறந்து போவோம் அதை கையோட தூக்கிட்டு அவர் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. நேரா போய் கண்ணாடி முன்னாடி நின்னு அவர் கழுத்துல பட்ட காயத்தை பாக்காரு. பல்ல வச்சு நல்லா ஆழமா தோண்டி வச்சிருக்கு. உடனே ஒரு சரக்கு பாட்டில் எடுத்து ஒரு பெக் அடிச்சுட்டு மிச்சத்தை அந்த காயத்துல ஊத்திட்டு துப்பாக்கி எடுத்து அவர் நாடியில வச்சு அவரே சுட பாக்காரு. அப்பதான் அவருக்கு பழைய ஞாபகங்கள் மறுபடியும் வருது. எம்மாவை அந்த ஜந்து கடிச்ச உடனே அவங்க மாறுறதுக்கு முன்னாடியே நீங்களே என்ன கொன்றுங்க அப்படின்னு அவங்க பேட்ரிக் தான் சொன்னனால நம்ம பேட்ரிக் தான் வேற வழி இல்லாம அவர் கையாலே அவங்களை குத்தி கொன்னாரு. இவரும் ஜந்துவா மாறுறதுக்கு முன்னாடி தான் ஊரை தானே எடுத்துடலாம் நினைக்காரு. ஆனா கரெக்டா அப்போ அவரோட அந்த மைக் ஸ்பீக்கர்ல மறுபடியும் யாரோ பேசுற சத்தம் கேட்க யாருன்னு போய் பார்க்க போறாப்ல அங்க எவனோ ஒருத்தன் திரும்ப பேசிக்கிட்டு இருக்கான். பேசினாலாம் தெரியுது இவங்க ரொம்ப தூரத்துல ஒண்ணும் இல்லைன்னு. அந்த ஜந்துக்கெல்லாம் திரும்ப வந்துட்டு அப்படின்னு அந்த முனையில உள்ள ஆள் சொல்ல தெரியும் இப்பதான் ஒண்ணு என் சங்க கடிச்சதுன்னு நம்ம பேட்ரிக் சொல்றாரு. இது சங்க கடிச்சதா, எப்ப கடிச்சது அப்படின்னு கேட்டா அது காலையில கடிச்சது, ஆனா இப்ப மணி நைட் ஆயிட்டு அப்படின்னு சொல்ல உங்களுக்கு இன்னும் ஒண்ணு ஆகலனா நீங்க இன்ஃபெக்ட் ஆகல, உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல பேட்ரிக்கோ நான் அதை தேடி பிடிச்சு கொல்ல போறேன் அப்படின்னா உடனே அந்த எதிர்முனையில இருந்தாலே இது அந்த ஜந்துவோட பிரச்சனை கிடையாது, அது உங்களை தாக்கிட்டு இருக்கப்போ சுடாம நின்னு வேடிக்கை பார்த்தானே ஜாக்கு, அவன் நீங்க என்ன பண்ண போறீங்க, அவனுக்கு அவனோட பொண்ணு இருக்கா, ஆனா உங்களுக்குன்னு இருந்த ஒரே நண்பனான உங்க நாயும் செத்து போயிட்டு இப்போ உங்களுக்கு யார் இருக்கா, உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த ஜாக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு குரல் கேட்க ஏ யாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு பேட்ரிக்கு ஷாக் ஆகுறாரு. அப்படியே சீனை கட் பண்ணி அடுத்த நாள் காலையில காமிக்காங்க. விடிஞ்சிருது. ஜாக்கும் லூவும் அவங்க வீட்டு ஓட்ட வழியை எட்டி பார்த்துட்டு இருக்க நம்ம பேட்ரிக்கோ அவர் வீட்டுக்கு வெளியே என்னமோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவரை ஜந்து கடிச்சு எப்படி மாறாம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்பதான் லூ பாப்பா சொல்றா, இந்த ஜந்துவை தான் நான் நேற்று நைட்டு நம்ம வீட்டுக்கு வெளியே பார்த்து உங்ககிட்ட சொன்னேன், நீங்க என்ன நம்பல, இப்ப பாத்தீங்களா என்னாச்சுன்னு சொல்லிட்டு இவ அவ ஐயாட்ட வாக்குவாதம் பண்றா. இவ்வளவு வருஷமா இவ வீட்டுக்குள்ளே அடைஞ்சு வாழ்றதுனால வெறியாயி எரிச்சலாயி அந்த கோவத்தை எல்லாம் கொட்டி தீக்கா. இன்னைக்கு அம்மாவோட இறந்த நாளை அவங்க போட்டோக்கு ஒரு பூ வைக்கிறதுக்காக வெளியே கூட்டு போங்க, இல்லன்னா நீங்களாக போய் பூ வெட்டுவாங்க அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாத ஜாக்கி லூ பாப்பாவை வீட்டுல வச்சு பூட்டிட்டு பூ எடுக்கிறதுக்காக வெளியே போறாரு. அப்பதான் பாக்காரு பேட்ரிக்கு இறந்து போன அவன் நாய பனியில புதைச்சுக்கிட்டு இருக்காப்ல. அங்க இருந்து கிளம்பி போன ஜாக்கி ஒவ்வொரு வீடா போய் எங்கேயாவது பூங்கொத்து இருக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்காரு. போற வீட்டுக்குள்ள எல்லாம் ஆட்கள் தங்க உயிரை எடுத்துக்கிட்டு செத்து கிடக்காங்க. அப்ப அங்க இருந்து ஒரு பூங்கொத்தை இவன் தூக்கிட்டு வரான். இங்க நம்ம பேட்ரிக்கோ வீட்டுல உட்காந்து சரக்கு பாட்டில முளத்திக்கிட்டு இருக்க அப்ப மறுபடியும் அவரோட எஃப்எம் ஸ்பீக்கர் இருந்து சத்தம் கேக்கு. அதே குரல், உன் துப்பாக்கியெல்லாம் நீ தயார் பண்ணிட்ட, முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் ஏன் காத்துட்டு இருக்க, போய் அந்த ஜாக்க போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவர் அதை கேட்டு வெளியே ஆகுறாரு. இவர் மண்டைக்குள்ளதான் அந்த குரல் ஓடிட்டு இருக்குன்னு இவருக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம ஜாக்கோ பூங்கொத்தை எடுத்துட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே இருட்டிட்டு நம்ம பாப்பா உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்க அவட்ட வந்து இந்த பூங்கொத்தை கொடுக்கும். அவ ஜாலியா சந்தோஷமா வெளியே போய் அவங்க அம்மா போட்டோவுக்கு வைக்க. அது மட்டும் இல்லாம இவளை இன்னொரு பூ தேடி கொண்டு வந்து பக்கத்தை விட்டு பேட்ரிக் அங்கிள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலிக்கு கீழே தோண்டி இந்த குழி வழியா வெளியே போறா. அப்பதான் ஜாக்கு பாப்பாவை காணும்னு சொல்லிட்டு வீடு போல தேடிக்கிட்டு இருக்காரு. சன்னல் வழியா பார்த்தா அவ வெளியே விளக்கு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கா. ஆஹா இலவ கூட்டிட்டு வா போல இருக்கேன்னு சொல்லிட்டு இவர் பறந்தடிச்சு வெளியே ஓடுறாரு. அங்க பாப்பாவோ பேட்ரிக் அங்கிள் வீட்டு வேலைக்கு வெளியே உட்காந்து பூக்களை உள்ள வைக்க போட்டுட்டு இருக்க பின்னாடி அந்த ஜந்து வந்துருது. சத்தம் கேட்டு இவர் திரும்பி பார்த்து தன்னால ஸ்டன் ஆகி நிக்க அந்த ஜந்து ஓடி எகுல வருது. அப்ப பறந்து வந்து அதை அடிச்சு மலத்தன நம்ம ஜாக்கி அதை மூஞ்சில போட்டு குத்து குத்துன்னு குத்துறாரு. ஏற்கனவே ரெண்டு சைடு பொழந்திருந்த வாய இவர் இன்னும் ரெண்டு கிலோமீட்டருக்கு பொழந்து விட்டுறாரு. உடனே மயங்கி கிடந்த பொண்ணை பார்க்கலான்னு வராரு. பார்த்தா எய்தாப்புல பேட்ரிக்கு துப்பாக்கி தூக்கிட்டு நிக்காப்ல. சடாமுடி பேட்ரிக்கு டைம் பார்த்து பழி வாங்குறானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கி மிரண்டு போய் நிக்க சட்டார்னு சொல்றாரு. பார்த்தா நம்ம ஜாக்கி பின்னாடி அந்த ஜந்து திரும்ப எந்திரிச்சு ஒரு கொல்ல வந்திருக்கு. அதை சுட்டு மலத்திட்டாரு. ஜாக்கு கண் வச்சு பாக்காப்ல நம்ம பேட்ரிக்கோட வீட்டு ரூம்ல இருக்காரு. அவருக்கு பட்ட காயத்தெல்லாம் கட்டு போட்டிருக்கு. எந்திரிச்ச உடனே தன்னோட மக லூ எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு கீழே வந்து வீட்டு கதவை திறந்து வெளியே வந்து பார்த்தா ரெண்டு கையும் வெட்டி அந்த ஜந்துவை ஒரு சங்கிலியில கட்டி வச்சிருக்காரு பேட்ரிக்கு. அப்ப அங்க கையில ஒரு உருட்டு கட்டையோட வந்த பேட்ரிக்கு இந்த நாதாரி பையதானே என் நாயை கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்காரு. இவருக்குள்ள இருக்கிற கோவத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இறக்கி அதை சித்திரவதை பண்ணி கொல்லான்னு பாக்காரு. அப்பதான் இவங்க கவனிக்காங்க, இந்த ஜந்துக்கள் பூமி முழுக்க பனியால கவர் ஆனனால அதுக்கேத்த மாதிரி எவால்வ் ஆயிட்டுகள். கை கால்ல பெரிய பெரிய நகங்கள், கூரிய பற்கள்னு இந்த பயலுல பயங்கரமா எவால்வ் ஆயிருக்கு. ஆனா நல்ல வேலைக்கு குருடாயிட்டுகள். ஆனா இந்த மாதிரி ஒரு உயிரினம் எவால்வ் ஆக பல மில்லியன் வருஷம் ஆகும். இது ஒன்பது வருஷத்துல இப்படி மாறி இருக்குன்னா இது ரொம்ப ஆபத்தானது அப்படிங்க. அப்போ நம்ம லூ பாப்பா அங்க வெளியே வரவும் அவளை பார்த்து சந்தோஷத்துல அழுத ஜாக்கி அவளை ஓடி போய் கட்டி பிடிச்சி ஆனந்த கண்ணீர் விடுறாரு. என்ன ஆனாலும் சரி நான் உன்னை காப்பாத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை அவரோட வீட்டுக்கு கூட்டு போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டு நம்ம பேட்ரிக்கு வழக்கம் போல ஒரு எஃப்எம் ரேடியோல வந்து உட்கார அந்த குரல் மறுபடியும் கேக்கு. அப்ப வாக்கி டாக்கில நம்ம லூ பாப்பா பேசுறா, பேட்ரிக் அங்கிள் நாளைக்கு நைட்டு எங்க வீட்டுக்கு நீங்க டின்னருக்கு வாங்க, நான் உங்களை இன்வைட் பண்றேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கண்டிப்பா வாரம் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சவரு இத்தனை வருஷமா பரதேசி மாதிரி சுத்திட்டு இருந்தவரு அடுத்த நாள் எந்திரிச்ச உடனே தண்ணி குளிரா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு டப்புக்குள்ள இறங்கி குளிக்காரு. பிறகு அகோரி மாதிரி இருக்கிற அந்த முடியை வெட்ட ஆரம்பிக்காரு. நம்ம லூ பாப்பா வீட்டுல காலிங் பெல் அடிக்கி ஜாக்கு போய் கதவை திறந்தா அங்க ஆள் அடையாளம் தெரியாத மாதிரி பேட்ரிக்கு நீட்டா ஷேவ் எல்லாம் பண்ணி கோட்டு சூட் எல்லாம் போட்டு வந்து நிக்காரு, கையில ஒரு கிஃப்டோட. அவரை பார்த்த உடனே லூ பாப்பா சந்தோஷத்துல ஓடி வந்து கட்டி பிடிக்கா. பிறகு அவங்க உள்ள போய் உட்காந்து டின்னர் சாப்பிடுறாங்க. அப்ப அந்த பாப்பாவும் நம்ம பேட்ரிக் அங்கிளை பார்த்து, நீங்க ரொம்ப தைரியசாலி, தனியாவே ஊருக்குள்ள எல்லாம் போயிட்டு வேட்டையாடிட்டு வந்துடுறீங்க, எங்க அப்பா பயந்தாங்கோழி போகவே மாட்டாருங்க, சும்மாவே எந்த இதுக்கும் பிடிக்காது, அவன் இவனை முறைக்கான். ஆனா கொஞ்ச நேரத்துல எல்லாருமே அப்படியே சிரிச்சு பேசிட்டு அந்த நைட்டு சந்தோஷமா போகுது. சாப்பாடு இப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பேட்ரிக்கு லூ பாப்பாவை சோஃபால உட்கார வச்சு கதை சொல்லிக்கிட்டு இருக்க கதை கேட்ட மணிக்கே அவ இவர் மடியில படுத்து தூங்கிடுறா. பிறகு ஜாக் வந்து அவளை தூக்கி பெட்ரூம்ல படுக்க வச்சுட்டு பேட்ரிக் வந்து பேசிக்கிட்டு இருக்க, லூவை எப்படியாவது பாதுகாக்கணும், ஆனா என்னால தனியா பண்ண முடியாதுன்னு ஜாக் சொல்றாப்ல. பேட்ரிக்கோ அதான் நான் இருக்கேன்ல, கண்டிப்பா நான் உதவுறேன் அப்படிங்கிற. அப்பதான் பேட்ரிக்கு எம்மா சாவறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரக் ஒண்ணு எட்டு வரலாம்னு சொன்னேனே, அதை ஒர்க் பண்ண வச்சுட்டேன்னா நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிறது. ஆனா ஜாக்கோ என்னவே லூஸ் மாதிரி வர்ற, வெளியே அந்த ஜந்துக்கள் இருக்கிறப்போ நம்ம எங்கேயுமே போக கூடாது, இங்க இருக்கிறதான் சேஃப் அப்படிங்க. அதை கேட்டு கடுப்பான பேட்ரிக்கோ, உன் மகளை வாழ்க்கை பூரா இதே வீட்டுல பூட்டி வச்சிடலான்னு பாக்கியா, அவளுக்குன்னு ஒரு எதிர்காலம் வேணும், இந்த இடத்த விட்டு நம்ம வெளியே போனாதான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, என் மவளை எப்படி வளர்க்கணும் நீ எனக்கு பாடம் எடுக்காது, என் பொண்ணு பேச்சை கேட்டு உன்னை டின்னருக்கு கூப்பிட்ட மாதிரி என் புத்திய செருப்பால அடிக்கணும், வெளியே போடு அப்படின்னு சொல்லிட்டு பேட்ரிக்கை அடிச்சு பத்தி விட்டுருக்காரு. அப்பதான் பேட்ரிக் பிளாஷ்பேக் நினைச்சு பாக்காரு, லூ இவரோட பொண்ணுதான், ஆனா தான் குடும்பத்தையும் பொண்ணையும் கவனிக்காம எந்நேரமா குடிச்சிட்டு சரக்குலயே மேய்ந்துட்டு இருந்த நம்ம பேட்ரிக்க ஜாக்கு மூஞ்சில மீச்சு உன் குடும்பத்தை பார்க்க தெரியலன்னா உனக்கெல்லாம் எதுக்குல குடும்பம் அப்படின்னு சொல்லி லூ பாப்பாவை தூக்கிட்டு போய் அவன் வளர்க்க ஆரம்பிச்சிட்டான். என்னதான் மனைவி இழந்த சோகத்துல குடிச்சாலும் தன்னோட பொண்ணை கவனிக்காம விட்டனால்தான் ஜாக் இப்ப அந்த பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. பேட்ரிக்கு சோகமா அவரோட வீட்டுக்கு வந்து தூங்கிடுறாரு. அன்னைக்கு நைட்டு நம்ம லூ பாப்பாக்கு ஏதோ ஒரு கனவு வந்து சடார்னு பதறிக்கிட்டு எந்திரிக்கா, நான் தனியா இருக்கிற மாதிரி கனவு கண்டேன், என்ன தனியா விட்டுறாதீங்கப்பான்னு சொல்லிட்டு அவ அழுகுறா. ஜாக் அவளை சாந்தப்படுத்தி படுத்து தூங்க வச்சிடுறாரு. அடுத்த நாள் காலையில விடியவும் நம்ம பேட்ரிக்கு அவர் சொன்ன அந்த ட்ரக்கை ஒர்க் பண்ண வைக்கலாம்னு சொல்லிட்டு அதை முதல்ல கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அங்க லூ பாப்பாவோட வந்த ஜாக்கு, நாங்களும் உங்க கூட வரோம், எங்களையும் கூட்டு போங்க அப்படிங்கிறாரு. உடனே இவங்க அந்த ஜீப் எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள போய் சாப்பாடு எடுக்கலான்னு ஒரு கடை முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. கதவை திறந்துட்டு பேட்ரிக் உள்ள போய் சாப்பாடு எடுக்க போவ நம்ம லூ பாப்பா வெளியே நின்னுட்டு இருக்கா. அப்ப தூரத்துல யாரோ ஒருத்தங்க நிக்கிறத பாக்க மிரண்டு போனவ தன்னோட ஐயா மார்கள்ட்ட சொல்ல, நம்ம பேட்ரிக்கு போய் அது யாருன்னு பார்க்க போறாரு. பார்த்தா முக்காடு போட்டுட்டு ஒரு லேடி ஒருத்தங்க நின்னுகிட்டு இருக்காங்க. யார் மணி அப்படின்னு தொடவுமே அவங்க கண்ட மாதிரி கத்த ஆரம்பிக்க லூ பாப்பாவை கார்ல ஏத்திட்டு ஜாக்கு அங்க ஓடி வரான். பார்த்தா அது யாரோ ஒரு மனுஷிதான். இத்தனை வருஷமா தனியா வாழ்ந்ததுல ஜந்துக்களை பார்த்து மிரண்டு போய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க. பிறகு அவங்களை காப்பாத்தி கொண்டு வந்து நம்ம பேட்ரிக்கோட வீட்டுல படுக்க வச்சு அவங்களுக்கு மருந்து இருந்தெல்லாம் போட்டு விடுறாங்க. அந்த லேடி ஏகப்பட்ட ஜந்துக்களை எங்களை அட்டாக் பண்ணுது அப்படிங்கிற மட்டும் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கா. அவங்களுக்கு மருந்து போட்டு தூங்க வச்சுட்டு நம்ம பேட்ரிக்கும் ஜாக்கும் வெளியே வந்து இன்னும் நிறைய ஜந்துக்கள் இருக்குமோ அப்படின்னு பேசிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு சக மனுஷங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த லேடிக்கு கொஞ்சம் சுயநினைவு வருது. அவங்க ஃபுல்லா தெளிவு ஆன பிறகு கீழே கூட்டு வந்து காப்பி கொடுத்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேக்குறப்பதான் அந்த பொண்ணோட குடும்பம் ஜந்துக்களுக்கு பயந்து ஒரு வீட்டுக்குள்ள அடைஞ்சு வாழ்ந்திருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல உணவு இல்லாம போனனால எப்படியும் வெளியே போய் தான் ஆகணும் அப்படிங்கறனால குடும்பத்தோட வெளியே வந்திருக்காங்க. அப்ப வெளியே உலாவுறப்பதான் அங்கங்க பிழைச்ச சில மக்கள் குட்டி குட்டியா குரூப்பா வாழ்ந்துட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு குரூப்பா பாத்துட்டு போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க இவங்க பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ஆனா பாவம் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்குரியவன் ஜந்து கையால அடி வாங்கி செத்துட்டான். மிச்சம் இருந்த இந்த மக்கள் ஒரு மூணு கார்ல ஏறி அப்படியே நேரா வந்துட்டு இருக்கப்போ நம்ம பேட்ரிக்கோட ரேடியோ கேட்டு இங்க சிச்சுவேஷன் நார்மலா இருக்கும் போல இருக்க நினைச்சு வந்திருக்காங்க. ஆனா இங்க வந்தப்பெல்லாம் தெரிஞ்சிருக்கு இவங்க சிங்க குகைக்குள்ளே வந்துட்டாங்கன்னு. இப்ப மிச்சம் இருக்கிறது இந்த லேடி மட்டும் தான். இருந்தாலும் இப்ப பாதுகாப்பான இடத்துல இருக்காங்க. நம்ம லூ பாப்பா எனக்கு கொண்டை கட்டி விடுறீங்களா அப்படின்னு கேட்க வாமா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு மடியில உட்கார வச்சு கொண்டை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கா. அப்ப வெளியே அந்த ஜந்து உருமுற சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்ட உடனே இவங்க மிரண்டுறாங்க. சடார்னு டேபிள் இந்த துப்பாக்கி எடுத்து இல்ல என்னல பண்ணி வச்சிருக்கிய அப்படின்னு கேட்டா நாங்க அதை பிடிச்சு கட்டி வச்சிருக்கோம், பயப்படாதீங்க, அது ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே குடுகுடுன்னு வெளியே போய் கட்டி போட்டு அந்த ஜந்துவை நெத்தி போட்டுலே சுட்டு கொன்றுறாங்க இந்த லேடி. அடா முட்டா போயிடலா, அது இவ்வளவு நேரம் உரிமைட்டு இருந்தது ஏன் போடுன்னு நினைச்சல. அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு மொத்தம் இங்க வரப்போகுது, உங்க சாவை நீங்களே தேடிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லவும் மிரண்டு போன நம்ம ஜாக்கும் பேட்ரிக்கும் வீட்டுக்குள்ள போய் கதவெல்லாம் அடைக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈவில் டெட் படத்துல வர்ற மாதிரி மரக்கட்டை இரக்கட்டை எல்லாத்தையும் கொண்டு ஜன்னல் கிண்ணல்னு ஆணி அடிச்சு எல்லாத்தையும் மூடி வைக்காங்க. தப்பு பண்ணிட்டோமா மக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்க அப்ப வெளியே அந்த ஜந்துக்களோட சத்தம் கேக்கு. இவங்க எல்லாரும் வாயை பொத்திட்டு கம்முன்னு இருக்காங்க. அப்படியே சில ஜந்துக்கள் இவங்க வீட்டு கூரை மேல ஏறுற மாதிரி சத்தம் கேக்கு. உடனே ஆளாளுக்கு கையில துப்பாக்கி எடுக்காங்க. நம்ம ஜாக்கு லூ பாப்பாட்ட நீ பேஸ்மெண்ட்ல போய் ஒளிஞ்சுக்கோ, இந்த ஒரு தடவையாவது உங்க அப்பன் சொல்றதை கேளு, நிலைமை சரியானதுக்கு அப்புறம் நாங்களே உன்னை வந்து கூப்பிடுறோம், அது வரை எந்த சத்தமும் காட்டாம கீழே மறைஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளை பேஸ்மெண்ட்ல இருக்கிற ரூம்ல வச்சு பூட்டி வைக்காங்க. தனியா அந்த பாப்பா மட்டும் கையில ஒரு விளக்கோட பேஸ்மெண்ட்டுக்குள்ள போறா. அதை பார்த்தா நமக்கு இன்னும் பீதி ஆகுது. இங்க மேல அந்த மூணு டிக்கெட்டுகளும் கையில ஒரு துப்பாக்கி வச்சுக்கிட்டு அந்த ஜன்னல் ஓட்டைகள் வழியா ஜந்து எதுவும் தெரியுதான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம பாப்பாவோ விளக்கு பிடிச்சிட்டு பேஸ்மெண்ட்ல நடந்து போயிட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா அவ முன்னாடி ஒரு ஜந்து நின்னுட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே சத்தம் எதுவும் கொடுக்காம சைலண்டா நம்ம பாப்பா ரிவர்ஸ் கியர்ல போடுறா. மேல நம்மளால ஓட்ட வழி எட்டி பார்த்துட்டு இருக்க சடார்னு முன்னாடி வந்து அலர்ந்த அந்த ஜந்து கதவு கதவுலாம் உடைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள பூந்துருது. வீட்டு கூரை மேல வீட்டு ஜன்னல்னு எல்லா பக்கத்துல இருந்தும் ஜந்துக்கள் உள்ள வர துடிக்குது. இவங்களும் பீரோ டேபிள்னு எல்லாத்தையும் நவுட்டி கதவை அடைச்சு வைக்காங்க. ஜந்துக்களோ டம்மு டம்மு டம்முன்னு போட்டு வெளியே இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்க பேஸ்மெண்ட்ல பாப்பா தனியா அந்த ஜந்துட்ட மாட்டிக்கிட்டான். அந்த சவுண்ட கேட்டு மெல்ல மெல்ல பாப்பா பக்கத்துல வர அப்ப நம்ம லூ அங்கிருந்து ஒரு இரும்பு பெட்டியை நைஸ் போல திறந்து அதுக்குள்ள கையில வச்சிருந்த அந்த ரிமோட் பொம்மையை ஆன் பண்ணி போடவுமே ஆஹா எற கலெக்ஷன் சொல்லிட்டு சத்தம் வந்த இடம் நோக்கி அந்த ஜந்து பாய இவ அந்த பெட்டிக்குள்ள போட்டு அதை பூட்டிடுறா. இங்க மேலேயோ ஜந்துக்கள் சன்னல் கிண்ணெல்லாம் உடைச்சிட்டு உள்ள வர ஆரம்பிச்சிருது. இவங்களால அதை கட்டுப்படுத்த முடியல. அப்போ அந்த புதுசா வந்த லேடி டக்குன்னு அங்கிருந்து ஒரு ரேடியோ ஆன் பண்ணி விட அதோட சத்தம் கேட்டு இந்த ஹைப்பர் சென்சிட்டிவ் காது உள்ள இந்த ஜந்துக்களோட காதெல்லாம் கிழியுது. உடனே ஆளுக்கு ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வெளியே இருந்து வர்ற ஜந்துக்கள் எல்லாத்தையுமே மட்ட மட்ட மட்டன்னு சுட்டு தள்ளுறாங்க. இது நடந்துட்டு இருக்க நம்ம பேட்ரிக்கோட வாக்கி டாக்கில யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேட்க லூ போய் அதை காதுல மாட்டி என்னன்னு கேட்க இவங்கள மாதிரியே எங்கே பிழைச்சிருக்கிற சில மனிதர்கள் நாங்க இங்க பாதுகாப்பான இடத்துல இருக்கோம், உயிர் பிழைச்சவங்க யாரும் இருந்தா உடனே ஸ்பிரிங் வேலிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேசிட்டு இருக்கும் போதே சவுண்ட் கட் ஆயிருது. என்னன்னு பார்த்தா பேட்ரிக்கோட ஜெனரேட்டர்ல டீசல் காலியாகி கரண்ட் போயிருது. அந்த ரேடியோ சவுண்ட வச்சு அவங்களால அந்த ஜந்துக்களை இப்ப டிஸ்டர்ப் பண்ண முடியல. இதை பார்த்த ஜாக்கி அந்த ஜந்துக்களை என் பொண்ணை ஹர்ட் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போக பாக்காரு. ஆனா தடுத்து நிப்பாட்டின பேட்ரிக்கோ, என் பொண்ணு உன்னையே அப்பான்னு நினைச்சு வளர்ந்துட்டா, நீ இல்லாம போயிட்டுனா அவளால தாங்க முடியாது, நான் வெளியே போய் அந்த ஜந்துக்களை டிஸ்ட்ராக்ட் பண்றேன், அந்த கேப்ல நீங்க இந்த ட்ரக்ல ஏறி ஸ்பிரிங் வேலின்னு சொல்ற அந்த இடத்துக்கு போயிருங்க, அங்க நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க, என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு முறை அவரோட பொண்ணை கட்டி பிடிச்சு, என்னாலும் பரவாயில்ல, நீ என்னைக்குமே என்னோட செல்ல லூவா இருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்துட்டு இவங்க உயிரை காப்பாத்த தன்னோட உயிரை தானம் பண்ணி பேட்ரிக்கு வெளியே போறாரு. வெளியே போயிட்டு அவர் சத்தம் கொடுத்துட்டே போயிட்டு இருக்க அங்க இருந்த ஜந்துக்கள் எல்லாமே இவர் நோக்கி வருது. இவர் முடிஞ்ச அளவுக்கு கையில உள்ள துப்பாக்கியால அதை சுட்டுக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்துல குண்டு முடியுமே அதுக்கு எல்லாம் இவர் மேல தாவி கண்ட இடத்துல கடிச்சு குதற ஆரம்பிச்சிருது. ஆனா சாவரப்ப கூட தன்னோட மனைவியும் குழந்தையும் நினைச்சு பார்த்த பேட்ரிக்கு அவர் கையில வச்சிருந்த தீ கம்பு எடுத்து ஜெனரேட்டர் டீசல் டேங்க்ல போட்டுறவும் டம்முன்னு அந்த இடமே வெடிச்சு சிதறிடுது. அந்த கேப்ல நம்ம ஜாக்கு, லூ பாப்பா, அந்த லேடி மூணு பேரும் கார் எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. நிக்காம போயிட்டே இருக்க சூரியன் உதயம் ஆக ஆரம்பிக்குது. காரை நிப்பாட்டிட்டு வெளியே வந்து பாக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி அந்த பாதுகாப்பான இடமான ஸ்பிரிங் வேலி தெரியுது. ஒரு பிரகாசமான எதிர்காலமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துக்கு போக அதோட அந்த படம் முடியுது.